வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தாங்கள் அனைவரும் உடல் மன நலத்தோடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தும் தங்கள் ஜோதிட நண்பன் எடிசன் ஐயா சாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஆனால் கடந்த சில பதிவுகள் கேதுவின் ஞானமும் ஒரு புரிதல் அப்படிங்கிற காணொலி தொகுப்போட பல பாகங்களாக கிட்டத்தட்ட ஒரு நான்கு பாகங்கள் நம்ம வெளியிட்டிருக்கோம். நான்கு பாகங்களுக்குமே சிறந்த வரவேற்பு கொடுத்து என்னை உற்சாகப்படுத்தியிருக்கீங்க. இப்போ கேது பற்றிய புரிதல் ஓரளவிற்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதே நேரத்தில் ராகுவோட திசைகள், தசாபுக்திகள் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் நிறைய ஜாதக அன்பர்களுக்கு இருக்கும். ஸோ அவங்களுக்கும் ராகுவை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய விதமாக இனி போகக்காரகன் ராகு என்ற தலைப்பில் காணொலி தொகுப்பின் கீழ் ஒரு சில பாகங்கள் வெளியிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். எதுக்காக ராகு கேதுக்களை பற்றி இந்த மாதிரி வீடியோக்கள் போடுறேன்னா, மற்ற கிரகங்கள் எல்லாமே பருப்பொருள் உள்ள கிரகங்கள், அதற்கு உருவங்கள் இருக்குது, ஈஸியாக அதை கெஸ் பண்ணிடலாம். எந்த மாதிரியான காரகங்கள், தன்மைகள், அவை இருக்கும் வீடுகள், அதனை பொறுத்து அதனுடைய ஆதிபத்திய காரக பலன்கள் செயல்படும் அப்படின்னு. ஆனால் எந்தவித உருவமும் இல்லாமல் தான் சார்ந்திருக்கும் பாவங்கள் இணையும் கிரகங்களோட தன்மைகளை மட்டுமே பிரதிபலிக்கக்கூடிய வக்ர கிரகங்களான ராகு கேதுக்கள் இதுவரை புரியாத புதிராகவே, அதாவது பலன் எடுக்க சிரமப்படும் கிரகங்களில் முதல் வரிசையில் வரும் இந்த இரு கிரகங்கள். அவற்றை பற்றி ஓரளவிற்கு நாம் தெரிந்து கொண்டால் மட்டுமே ஜோதிட பற்றிய ஒரு புரிதலுக்கு நாம் வர இயலும். இவை நிழல் கிரகமாக, அதாவது சாயா கிரகங்களாக இருக்கிறதுனால இவங்களோட செயல்பாடுகள் மறைமுகமாகவும் எதிர்பாராத விதமாகவும் இருக்கும். ஏன்னா இவர்கள் காலபுருஷனுக்கு எட்டாம் வீடாகிய விருச்சிகத்தில் மறைமுக ஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார்கள். அனைத்து கிரகங்களுக்குமே அவற்றின் காரக பண்புகளை பொறுத்து நாம் அவற்றிற்கு பெயர் கொடுத்திருக்கிறோம். அதாவது சூரியன்னா உயிர்காரகன், ஆன்மகாரகன், சந்திரன்னா மாத்திருக்காரகன், செவ்வாய்னா தைரிய வீரியக்காரகன், இந்த மாதிரி. அதே போன்ற கேதுவிற்கு எவ்வாறு ஞானக்காரகன் என்று பெயர் வைத்திருக்கிறோமோ அதை போன்று ராகுவிற்கு போகக்காரகன் என்று சொல்கிறோம். ஞானம் என்றால் இல்வாழ்க்கையில் புற வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களையும் அனுபவங்களையும் வெறுத்து வீடு பேறு முக்தி மோட்சம் என்ற சிந்தனையை தூண்டக்கூடிய ஞானத்தை கொடுப்பவர் கேது. அதற்கு மாறாக உலகியல் இன்பங்களையும் ஆசைகளையும் பெறக்கூடிய உணர்வுகளை மனிதர்களுக்குள் தூண்டி அதன் மூலம் அவற்றை நாம் அளவுக்கு அதிகமாக, இப்போ அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப அவற்றை அளவுக்கு அதிகமாக பெற்றதால் எப்படி அவற்றை கையாள வேண்டும் என்ற உணர்வு அறிவு இல்லாமல் அதன் மூலம் நிறைய துன்பங்களையும் சவால்களையும் சந்தித்து அதன் மூலமான ஒரு ஞானத்தை கொடுப்பவர் ராகு. அதனால் வக்ர கிரகங்களான ராகு கேதுக்கள் இருவருமே ஜாதகரின் பூர்வ புண்ணிய கர்மாக்களுக்கு ஏற்ப நல்ல கெட்ட பலன்களை ஜாதகர்களுக்கு கொடுத்து அதன் மூலம் அவர்கள் இருவருக்கும் பிரபஞ்ச ஞானத்தை அளிப்பவர்கள் என்றால் மிகையாகாது. அந்த வகையில் உலகியல் வாழ்விற்கு தேவையான அனைத்து சுக போகங்களையும் பெற்று வாழ்வை இன்பமோடு நகர்த்தக்கூடிய உணர்வுகளை கொடுக்கக்கூடிய போகக்காரகன் ராகுவை பற்றிய பதிவினை, அதாவது அதன் முதல் பாகத்தை இன்று காணலாம். ராகுன்னு நம்ம நினைச்ச உடனே அவரை பற்றி பேசும்போது பேராசைக்காரர், ஆசை கிடையாது, பேராசை, பல மடங்கு ஆசைகளை தன்னுள்ளே வைத்திருக்கக்கூடிய ஒரு வக்ர கிரகம். இவரோட எண்ணங்கள் எல்லாமே ஒரு லட்சியம், லட்சியத்தோட புதுமையா இருக்கிறது, ரொம்ப மாயையா, அதாவது மிகைப்படுத்தி காட்டுறது. பொதுவாகவே ஆசைகளோட அடையாளமாகவே ராகு கருதப்படுறார். வலுவான நிலையில இருக்கக்கூடிய ராகு ஒரு ஜாதகருக்கு திடீர் ராஜயோகத்தையும் எதிர்பாராத செல்வத்தையும் சுகபோக வாழ்க்கையும் கொடுக்கறதுக்கு வல்லவராக இருக்கிறார். இது எல்லாமே இயல்பாகவே இருக்காது. பார்க்கறதுக்கே ஒரு அட்ராசிட்டியோட ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு அடையாளத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது நான் ஆயிரம் கோடி வச்சிருக்கேன் அப்படிம்பாரு. ஆனால் அது உண்மையானா அவரை போய் ஆராய்ஞ்சாதான் தெரியும் அவர் எவ்வளவு பின்னணியில கடனோட இருக்கிறார், நிறைய கமிட்மெண்ட்ஸோட, தான் வைத்திருக்கும் சொத்து பத்துகளுக்கு மீறி தன்னுடைய புகழ் அடையாளத்திற்காக எவ்வளவு செலவழித்து மெனக்கெடுகிறார் என்று தெரியும். ராகுவோட ஆதிக்கம் ஒரு ஜாதகத்துல அதிகமாகும் போது ஜாதகருக்கு எதுலையும் திருப்தி அடையாத மனப்பான்மை இருக்கும். எவ்வளவு கிடைச்சாலும் பத்தாது அப்படிங்கிற மனப்பான்மை இருக்கும். அது எந்த விஷயத்தினாலும் சரிதான். படிப்பை எடுத்துக்கலாம், சொத்து பத்து எடுத்துக்கலாம், உணர்வுகள் திருப்தி அடைகிற உணர்வுகள்ல எடுத்துக்கலாம். வேணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும், அதுக்கு முடிவே கிடையாது. அதே மாதிரி ராகு பெரிய டார்கெட்ஸ்லாம் கொடுக்கக்கூடிய சிந்தனைகளை தூண்டுவார். ரொம்ப நிறைவேற்ற கடினமான இலக்குகளை கூட ஜாதகருக்கு எளிதில் அடைய முடியும் என்கிற மனப்பான்மையை தூண்டுபவர் ராகு. முதலில் ராகு தான் இருக்கும் வீடுகளின் அதிபதிகளின் தன்மையை பிரதிபலிப்பவராக இருப்பார். இப்போ மேஷத்துல இருந்தார்னா செவ்வாயை போன்று செயல்படுவார், சிம்மத்துலனா சூரியனை போன்று செயல்படுவார். புதன் வீடுகளாகிய மிதுனம் கன்னியில் இருக்கும் பொழுது புதன்னா இரட்டைத்தன்மை, சமயோஜித புத்தி, தந்திரம் எல்லாமே புதனுக்கு இருக்கும். அதனால வியாபாரத்திலேயோ வணிகத்திலேயோ இல்லை கணக்கு ஆடிட்டிங் போன்ற விஷயங்கள்லையோ மிகச் சிறப்பான தன்னுடைய புதனின் புத்திசாலித்தனத்தை தன்னுடைய இயல்போடு கலந்து வெளிப்படுத்தி ஜாதகரை புகழ்பெறச் செய்வார். இதில் நாம் காலபுருஷ தத்துவத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மிதுனம் காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடாக வருவதால் மார்க்கெட்டிங், அறிமுகம் இல்லாத நபர்களை தொடர்பு கொண்டு தங்கள் ப்ராடக்ட்ஸ், அதாவது தாங்கள் தாங்கள் செய்யக்கூடிய தொழிலிலோ அல்லது தாங்கள் உத்தியோகம் செய்யக்கூடிய நிறுவனங்களின் பொருட்களை விற்கக்கூடிய அந்த யுக்தியை, மிகச் சிறப்பான அந்த சேல்ஸ் புத்தியை கொடுக்கக்கூடியவர் ராகு. அதே போன்று காலபுருஷனுக்கு ஆறாம் வீடாகிய கன்னி வீட்டில் ராகு இருந்தால் ஆறாம் பாவத்தின் இயல்பான வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சிவில் வழக்கறிஞராக ஜாதகர் மிகச்சிறந்த புகழடைவார். அதே போன்று கணக்கு ஆடிட்டிங் துறைகளிலும் மற்றவரை விட இவர் நிபுணராக இருப்பார். ஏனென்றால் இது புதனின் மூலத்திரிகோண உச்ச வீடாக இருக்கிறது. காலபுருஷனுக்கும் ஆறாம் பாவமாக வருவதால் இந்த மாதிரியான தன்மைகளை ஜாதகர் பெறுவார். ஒரு ஜாதகரின் எதிர்கால பலன்களை எடுக்கும் பொழுது மிகச் சாதாரணமாக ஜாதகத்தை பார்த்த உடனே ராகு இருக்கக்கூடிய வீடுகளின் அதிபதிகளின் தன்மை வைத்து இவ்வாறு நாம் காலபுருஷ தத்துவத்தோடு இணைத்து பலன் எடுக்கலாம். ஆனால் அவர் அந்த தொழில் உத்தியோகத்தில் எந்த விதமான மேன்மையான நிலையில் இருக்கிறார் என்பதையும், அவர் உள்நாட்டில் பணிபுரிகிறாரா அல்லது வெளிநாடுகளில் பணிபுரிகிறாரா என்பதையும் நாம் அவரின் ஜன ஜாதகத்தில் மற்ற கிரகங்களின் இணைவு பார்வைகளை வைத்து தீர்மானிக்க வேண்டும். ஜாதகத்துல ராகுவின் ஆதிக்கம் அதிகமாகி அது ஒரு சரியான முறையில பண்படுத்தப்படாட்டினா பாவிகளால் பாதிக்கப்படாத நல்ல நிலைமையில இருக்கிற சுபர்களான குரு, சுக்கிரன் ஆகியோருடைய பார்வை இருக்க வேண்டும். சுக்கிரனை விட பலம் வாய்ந்த குருவின் பார்வை மிக்க நல்லது. அவர் உச்சம் மூலத்திரிகோண வீடுகளிலிருந்து ராகுவை பார்க்கும் பொழுது ராகுவின் தீவிரவாத தன்மை குறைந்து பண்படுத்தப்பட்ட அதனுடைய வேகம் ஜாதகரை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும். அது எந்த வழியிலனாலும் சரி. பொதுவாக ஜோதிஷத்துல ராகுவோட ஆதிக்கம் ஒரு ஜாதகத்துல அதிகமாக இருக்கும் பொழுது ஜாதகர்களுக்கு உயிர்களுக்கும் உறவுகளுக்கும் உள்ள மதிப்பு கொடுக்கிற தன்மை குறைந்து பொருளாசை அதிகமாகிக் கொண்டே செல்லும். அனைத்தையும் பொருள் அடிப்படையில ஒரு லாப அடிப்படையில பார்க்கக்கூடிய எண்ணம் அதிகமாயிரும். ராகுங்கிற கிரகம் லட்சியம் மற்றும் உலகியல் இன்பங்களுக்கான ஒரு உந்து சக்தியாக தான் பார்க்கப்படுது. இது கண்டிப்பா கலியுகத்துக்கு தேவைதான். இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு ராகுவோட சப்போர்ட் இல்லைன்னா ஒரு ஜாதகர் இப்போ இந்த நாகரிக உலகத்தில் உள்ள வாழ்க்கை தேவையை அந்த அளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ணுவாரான்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் குரு போன்ற சுப கிரகங்களின் பார்வையில் இருக்கும் ராகு பொருள் தேவைக்காகவும் உலகியல் இன்பங்களுக்காகவும் ஜாதகர் எவ்வளவு ரிஸ்க் எடுத்து தான் சார்ந்த துறைகளில் பயணித்தாலும் அதனால் ஒரு ஆரோக்கிய இழப்போ அல்லது உறவுகள் இழப்போ இல்லாமல் சுபர் பார்வை பெற்ற ராகு ஓரளவிற்கு நன்மையை ஜாதகருக்கு கொடுப்பார். ஒரு தேர்ந்த அறிவோடையும் செயல்பட வைப்பார். என்னதான் இருந்தாலும் ராகு இருக்கக்கூடிய பாவகம் அல்லது அவர் சேரும் கிரகம் ஆகியவற்றின் பொருள் காரகத்துவத்தை எவ்வாறு பன்மடங்கு அதிகரிக்கிறாரோ அதே போன்று அந்த கிரகத்தின் பாவகத்தின் காரகத்துவத்துல ஒரு குறைபாட்டையோ சிக்கலையோ அல்லது ஒரு இழப்பையோ கண்டிப்பா ஏற்படுத்துவார். அப்படி இல்லைன்னா குறைஞ்சபட்சம் அவரோட தசா புக்திகளில் சிலவங்களுக்கு ராகு தசையே வராமல் இருக்கலாம். இருந்தாலும் அனைத்து திசைகளின் ராகு புக்தியில் தன்னுடைய வலிமையான செயல்பாட்டினால் பொருள் காரகத்துவத்தை கொடுக்கும் அதே நேரத்தில் உயிர் காரகத்தில் ஒரு இழப்பை உண்டு பண்ணுவார். அல்லாவிடில் அந்த உறவை தற்காலிகமாக பிரிந்து போகக்கூடிய அளவிற்கு அந்த தசா புக்திகளில் செய்வார். இப்போ உதாரணமா ராகு குருவோட சேர்ந்து பணபரஸ்தானங்கள்ல உச்சம் பெற்ற குருவோட இணைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. குரு புத்திர தனக்காரகராக இருக்கிறாரு. அதனால இயல்பாகவே ஜாதகருக்கு ராகு குருவோடு சேர்ந்து பொருளாசை அதிகரிக்கக்கூடிய உணர்வினை கொடுப்பார். அதிக பணம், பெரிய அந்தஸ்து, ஆடம்பர வாழ்க்கை மீது நாட்டம் இவை அனைத்தையும் கொடுத்து அந்த பொருளை தேட வைத்து புத்திரரை பிரிந்து, அதாவது குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ஜாதகர் வெளிநாடு பரதேசங்களுக்கு சென்று பொருளை ஈட்டுவார். ஆனால் புத்திரருக்கும் அவருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம பொருளை சம்பாதித்து விட்டு வரும் வயோதிக காலங்கள்ல புத்திரர்களால் ஒரு அவமானம் அல்லது புத்திரர்கள் ஜாதகரை புரிஞ்சிக்காத தன்மை இது எல்லாமே இருக்கும். அதே போன்று ராகு சுக்கிரன் கூட சேர்ந்துட்டாருன்னா சுகபோகங்கள், ஆடம்பர பொருட்கள், கவர்ச்சி இது மீது அதிகமான நாட்டம் அதிகரிக்கும். அது சார்ந்த விஷயங்கள்ல ஜாதகர் அளவுக்கு அதிகமாக மிதமிஞ்சி போய் ஒன்று ஜாதகர் லக்னாதிபதி மிகவும் பலவீனம் அடைந்து ஆறுக்கு அதிபதி வலுத்துட்டாருன்னா, இல்லை ஆறு எட்டு அதிபதி சம்பந்தம் இருந்துச்சுன்னா ஜாதகர் ஆடம்பர பொருட்கள் வாங்கி குவித்து அதன் மூலம் கடனாளி ஆகி ஊரை விட்டு வேறு இடங்களுக்கு சென்று பிழைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்படி இல்லைன்னா மனைவி களத்திரத்தை பிரிந்து அயல்நாடுகளுக்கு சென்று பொருளீட்ட அயல்நாடுகளுக்கு சென்று விடுவார். அதனால் மனைவிக்கும் அவருக்கும் இடையில உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் கம்மியாகி, அப்படி இல்லைன்னா அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் கூட எல்லாவற்றையும் அனுபவிக்கக்கூடிய நடுத்தர வயதை கடந்து அதன் பிறகு வயோதிக காலத்தில் வந்து மனைவியோடு இருக்கக்கூடிய அமைப்பு ராகு சுக்கிரன் இணைந்திருக்கும் ஜாதகர்களுக்கு நடக்கும். இந்த ரெண்டு இணைவுகள்லையுமே குரு ராகு புத்திரருக்கும் அவருக்கும் இடையில் உள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கை பிரிச்சுருவார். அதே போன்று சுக்கிரன் ராகு காம்பினேஷன் களத்திரத்திற்கும் ஜாதகருக்கும் இடையில் உள்ள புரிதலை தடுப்பார். மேற்படி இணைவு பொருள்காரங்கள் அதன் மூலமான அதிகப்படியான லாபம் இவற்றை ஜாதகருக்கு பெற்றுத்தர முடியும் என்றாலும் உறவு காரகங்களில் ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனையையும் ஒரு இழப்பையும் தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ ராகு உண்டு பண்ணுவார். ஜாதகத்தில் ராகு சந்திரன் காம்பினேஷன்லாம் நல்ல நீர் சார்ந்த பயணங்கள், அதாவது ஷிப்பிங்கில் ஒர்க் பண்ணுவார். அதிகப்படியான ஏற்றுமதி இறக்குமதி தொழில்களில் கொடிகட்டி பறப்பார். எப்போவுமே பயணங்கள் மீதான ஒரு ஈர்ப்பு ஜாதகருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இதனாலே அவர் தாய் தந்தையாரோட ரொம்ப அந்யோன்யமாக ஒரு பாசத்தோடு இருக்கிற தன்மை எல்லாத்துலேயுமே ஒரு பற்றாக்குறை இருக்கும். நிறைய நீர் சார்ந்த இப்போ லங்ஸ் ப்ராப்ளம், மனநிலை சார்ந்த ப்ராப்ளம், இது எல்லாமே ஜாதகரை பாதிக்கக்கூடிய முக்கியமான ஆரோக்கிய குறைபாடுகள். மேலும் ஜாதகரோட தாய் ஜாதகர் அவருடைய அருகாமை, தன் மகனுடைய அருகாமை தனக்கு இல்லை என்று நினைத்து வேதனையில் அவர் காலம் தள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பொதுவாக ராகு கேதுங்கிறது ஒரு அமானுஷ்யமான ஒரு ஜோன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவங்க எந்த பாவகம் இல்லை கிரகங்களோட இருந்தாலும் அவங்களோட தன்மைகளை எடுத்து தங்களோட ஆசையை தேவையை பூர்த்தி பண்ணி கொண்டு ஜாதகரை நல்லது கெட்டது பண்ணக்கூடிய ஒரு சாயா கிரகங்கள் என்றால் அது மிகையல்ல. பொதுவாக ராகு ஒரு கிரகத்தின் பொருள் காரகத்துவத்தை பெருக்கி உயிர் காரகத்துவத்தை, அதாவது உறவின் பாசத்தின் அமைப்பை கட்டமைப்பை சிதைக்கக்கூடிய நிகழ்வை குறிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி நண்பர்களே, இதுவரை நாம் ராகுவை பற்றிய ஒரு அடிப்படையான காரக தன்மைகள் மற்றும் அவர் எவ்வாறு பாவங்கள் கிரகங்களோடு இணைந்து செயல்படுவார் என்று பார்த்திருக்கிறோம். இந்த தொகுப்பில் இனி வரும் பாகங்கள் கொஞ்சம் விரிவாக ஆய்வு மனப்பான்மையோடு கண்டிப்பாக செய்ய முடியும் என்று உறுதி கூறி இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். என்றும் தங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் கடமைப்பட்டிருக்கும் உங்கள் ஜோதிட நண்பன் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. நன்றி, வாழ்க வளமுடன்.